காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. எல்லாம் எழுந்திரிச்சாச்சா? டீ குடிச்சிட்டிங்களா? இன்னைக்கு உங்களுக்காக காலையிலே குளிச்சுட்டு உடனே வந்துட்டேன். அது என்ன சவுண்ட் இருக்குது? இது வர்றதை கேட்கணும். ம்.
என்ன சவுண்ட் வருது?
இதுல.
எங்க எலிசபெத் ராணி
ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வந்திருக்கேன், வாங்க. லைவ்ல வந்திருக்கேன், வாங்க. காப்பி குடிச்சிட்டீங்களா? காப்பி குடிக்கிறவங்க காப்பி குடிங்க, டீ குடிக்கிறவங்க டீ குடிங்க, பூஸ்ட் குடிக்கிறவங்க பூஸ்ட் குடிங்க, போனிட்டா குடிக்கிறவங்க போனிட்டா குடிங்க, ஹார்லிக்ஸ் குடிக்கிறவங்க ஹார்லிக்ஸ் குடிங்க. அவங்கவுங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அவங்கவுங்க குடிச்சிட்டு நான் லைவ்ல வந்திருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். அதை விட இன்னும் முக்கியமான சப்ஸ்கிரைப் பண்ணிக்க பார்க்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஆதரவு கொடுங்க. ஃபோனை கொஞ்சம் குறைச்சி.
வாய்ஸ் கம்மியா இருக்கு.
வாய்ஸ் கம்மியாக ஹலாலே ஓடும் லேசா. ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வர்றவங்க வரலாம், லைவ்ல வாங்க. ஹாய் என் இனிய உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லாக இருக்க வேண்டும். ஹாய் ஹாய் அம்மா, இங்கே வாம்மா, யாருன்னு பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். டீ குடிச்சாச்சா? என்ன ஊர் தம்பிக்கு? ஹாய். ம். மிஷோன். ஹாய். இது
Just submit just.
ரொம்ப நாள் கழிச்சு. ஹாய் வணக்கம்.
ஹாய் வணக்கம் தம்பி, என்ன செய்றீங்க?
எப்படி இருக்கீங்க?
டீ குடிச்சிங்களா? என்ன ஊர் உங்களுக்கு?
என்ன
தம்பிக்கு என்ன ஊர்?
தம்பிக்கு எந்த ஊரு?
மிஷோன் மிஷோன் வந்தாப்புல இன்னும் காணுமே, சொல்லவே இல்லையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய உறவுகளே.
சுகுமார் அண்ணா வருவாங்க.
சுகுமாரன் வருவார், ஆளை காணோம். அப்புறம் இவங்க நேற்று ஒரு பையன் வந்தாப்புலையே, பேருங்க ஆகிட்டு வந்துகிட்டே இருந்தார் அவரு.
பேரு பேர் சொல்லுங்க.
ம்
பேர் தீபங்கள் பேர் சொன்னா வருவாங்க, ஆளையே காணோம். வாங்க அண்ணா, வாங்க அண்ணா. ஆசீர்வாத் அண்ணா வருவாங்க, அவங்களையும் காணோம். வாங்க. நேற்று ஸ்ரீராமன் வந்தாங்க.
ம் ஸ்ரீராம் தம்பி வந்தாப்புல, ஆள் வரல. சென்னையிலேருந்து ஏர்போர்ட்ஸில் வேலை பார்க்குறாப்புல, ஏர்போர்ட்டில்.
ஆமாங்க.
கன்னியாகுமரி தம்பி ஆளே காணும் நேத்தி.
நேற்றுலேருந்து ஆளே காணோம். இனிய உறவுகளே எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வெய்ய கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது. கத்திரி வெய்ய போனாலுமே வெய்ய கொஞ்சம் கடுமையாக இருக்குது. அவங்கவுங்க உடம்ப கூலிங் படுத்திக்கங்க. நுங்கு, பனை நுங்கு, இளநீ இதெல்லாம் குடித்து உடம்ப கூல்படுத்திக்கங்க.
எல்லாமே என்ன செய்யுங்க?
ஹாய் ஹாய், வெயில் சூடு தணிக்க பருகுவீர் பீர் தம்பி.
லெனின் அண்ணா வருவாங்க. லெனின் அண்ணா வருவாங்க. லெனின் தம்பி, ஆஹா,
லெனினா? 2.0 தம்பி வந்துருச்சு.
கன்னியாகுமரி.
தம்பி 2.0 வந்துச்சுனாவே, 2.0 வந்துச்சுனாவே அதுதான். தம்பி நீங்கள் வேணால் அதை சாப்பிட்லாம். நான் சொல்கிறது வந்து இளநீர், பனை நுங்கு அவ்வளவும் உடம்புக்கு நல்லது. என்ன காலையிலேயே குரலி வித்தெல்லாம் காட்டுறீங்க? ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி. உங்களுக்காக நீங்கள் நடனம் ஆட சொன்னீங்கல்ல, நீங்கள் தானே பரதநாட்டியம் ஆட சொன்னது. அது இன்னும் டான்ஸ் போடல தம்பி, பரதநாட்டியம் போடணும். அதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் இருக்கணும், கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும். வாங்கி தான் முடியெல்லாம் இருக்க வச்சுட்டேன். டீ குடிச்சிங்களா காலையிலேயே? சாப்பிட்டீங்களா? சாரி, சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? காலையில் இடக்கு முடக்கான வார்த்தைலாம் வந்துச்சு. டீ குடிச்சிட்டிங்களா? என்ன செய்றீங்க? உங்களுக்கு என்ன 2.0 உங்களுக்கு என்ன வேண்டியதுக்கு? நீ காலைல காட்டியுமே சூரியன் உதிக்கிறத பார்த்துருப்பீங்க கன்னியாகுமரியில். கரெக்டாக நான் சொல்லுது?
நிறைய போறாரு.
இங்கே வரவே இல்லை. 2.0 இன்னும் வரவே இல்லையே. இல்லை தம்பி மெசேஜ் அடிச்சிட்டு இருக்கேன் நினைக்கிறேன். எல் எல் சுவரன் வந்துட்டாங்க. Good morning. உங்களை தான் தலைவரை தேடிட்டே இருந்தேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? இல்லை நம்ம ஊர் டீ குடிக்க வரீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? காப்பி குடிச்சிங்களா? உங்களுக்கு என்ன பழக்கம்? காப்பியா, பூஸ்டா, போனிட்டாவா, ஹார்லிக்ஸா? நான் டீ தான் குடிப்பேன், இல்லை காஃபி குடிப்பேன். சீர்காழி வந்தீங்கன்னா எங்கள் ஊரில் பிரில்லியண்ட்டில் தான் காஃபி அருமையாக இருக்கும். வந்தீங்கன்னா குடிச்சு பாருங்கள் சீர்காழி நல்லா. நான் காலைல காட்டி அங்கே தான் குடிப்பேன், பிரில்லியண்ட்டில் தான் குடிப்பேன். காஃபி செம்மையாக இருக்கும். சுமாரண்ணா வாங்க, லைனில் இருக்க வாங்க. இன்னும் பேசவே மாட்டாங்க. நீங்கள் குட் மார்னிங் வச்சுட்டு போயிட்டீங்க. டீ மட்டும்தான். ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றி. அதுதான் நல்லது, அதுதான் நல்லது. நான் காலைல காட்டி காப்பி குடிப்பேனே. நான் எப்போதும் காப்பி குடிப்பேன். இன்றைக்கி 7 மணிக்கே லைவ் போடுவோம். உங்கள்லாம் எப்படி என்ன குடிக்கிறீங்க, என்ன செய்கிறீங்கன்னு கேட்க தான் இன்றைக்கி லைவில் காலையிலே வந்துட்டேன் நான். 2.0 சீர்காழியில் பிரில்லியண்ட்டில் நீங்கள் காப்பி குடிப்பீங்க, நான் கப்பில் தான் குடிப்பேன். அப்படியா தம்பி? கப்பில் குடிக்கக்கூடாது. கப்பில் வந்து மெழுகு இருக்கும், அது தீமை. அதில் குடிக்காதீங்க. டம்ளரில் குடிக்கலாம், கிளாஸில் குடிக்கலாம். சும்மா இருந்தா போகணும் தம்பி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்
போடணும்னு வந்தோம். போயிட்டு வந்தோம்.
ஹலோ, காலை வணக்கம். ஹலோ, இந்த லைவ் போட்டு போவேன் தம்பி, போயிட்டு தான் வருவேன். கண்டிப்பாக போவேன், வாக்கிங் போவேன்.
செந்தில் அண்ணா வந்துட்டாங்க. ஹாய் அண்ணா.
செந்தில் ஹாய், ஹலோ, காலை வணக்கம். காலை வணக்கம். டீ குடிச்சாச்சா? காஃபி சாப்பிட்டாச்சா?
சாத்தி
வாக்கிங் போகணும், இன்னும் போகல. இன்னும் இன்னைக்கு காலையிலே ஒரு 7 மணிக்கே ஒரு லைவ் போடுவோம். 9 மணிக்கு போட்டால் நீங்களாம் வரமாட்டாங்க, நீங்கள் வேலைக்கு போயிடுறீங்க. அதனால சரி 9 மணிக்கு மேலே போட முடியாது, அவங்க வேலையை பார்க்குறாங்க. அவங்க காலைல 7 மணிக்கே போடணுன்ட்டு தான் வந்தேன். செந்தில் அண்ணா ஹாய், ஹலோ, வணக்கம். காலை வணக்கம். ஒரு மணி நேரம் போகணும் லைவ் இன்னைக்கு.
போகட்டும்
8 மணி வரைக்கும் 3 போகணும் கரெக்டாக. நாலுலாம் தேவையில்ல, 3 போடலாம்.
பார்த்துக்க உட்காந்து அப்படியே உட்காரு. ஏன் உள்ள போறாங்க? உட்காரு.
பிஸ்கெட்டு பிஸ்கெட் இருக்குங்க. லைக் பண்ணுங்கள் செந்தில் அண்ணா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த காமெடிலாம் பாருங்கள்,
அண்ணாலாம் என்ன ஆச்சு? அண்ணா டீ குடிக்க போயிட்டாங்களா? ஹலோ, காலை வணக்கம்.
மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள்.
2.0 ஆளே காணோம்.
2.0 அதோட இருக்கார், எங்கே போயிருக்கார் தம்பி தெரில. சீர்காழியில் பிரில்லியன்ட்டு தான் காப்பி குடிப்பீங்க, நான் கப்பில் குடிப்பேன்னா. கப்பில் குடிக்காதீங்க தம்பி, என்ன
தப்பு காப்பி குடிக்க போயிட்டாங்களோ ஒருவேளை.
கெடுதல். இனிமேல் காலைல 7 to 7:05க்கெல்லாம் ஒரு வீடியோ போட்டுடலாம் தம்பி. இனிமேல் காலைல காலைல. அதுக்கப்புறம் மதியானம் 1 மணிட்டு 1:15 ஒன்று போட்டுருவோம். நைட்டு ஃப்ரீயாக நீங்கள் எத்தனை மணிக்கு இருப்பீங்க?
கன்னியாகுமரி தம்பி செல்லு பேட்டரி தீர்ந்து போல சொல்ல முடியே வந்துருச்சு. அண்ணா வாக்கிங், சுமார் அண்ணா வாக்கிங் போயிட்டு இருக்காங்க போல.
அதான் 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 அதான்
அதனாலதான் வாக்கிங் போகலையான்னு நம்மளை கேட்டுட்டு அவங்க போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பழக்கம்.
நாமளே வாக்கிங் போகணும். ஒரு நாள் போயிட்டு போகவே இல்லை.
அண்ணா வணக்கம், வாங்க வாங்க எல்லாம்.
வாங்க வாங்கண்ண வணக்கங்கண்ண. வாங்க வாங்க லைவ்ல வாங்கண்ண வணக்கங்கண்ண. லைவ்ல வாங்கண்ண வணக்கங்கண்ண. காலை வணக்கங்கண்ண. வாங்கண்ண லைவ்ல.
ம்.
ஆமா
நீங்க ஒரு ரெண்டு நோட்டு ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது எழுதி கேட்டாலும்
ஆமா, நோட்டு வேற ஏற்றணுமா ரோடுல ரோடு.
அங்க வேற எழுதி இங்க வேற வந்து எழுதிட்டு இருக்கீங்க. அது லைட்டா டோரை க்ளோஸ் பண்ணு. தலைவர் காணும் ஸ்ரீராமனெல்லாம் இன்னும் நைட்டு என்னது ஐபிஎல் மேட்ச் பார்த்தாங்க ஸ்ரீராம் அண்ணன். என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸ்ரீராம் அண்ணன் வாங்க அண்ணன். ஐபிஎல் மேட்ச் என்ன ஆச்சுன்னு தெரியல. நாங்க படுத்து தூங்கிட்டோம். சொல்லு ஏதாவது.
ஸ்ரீராம் எந்திரிப்பா, எந்திரி, பொழுது விடிஞ்சிச்சுப்பா. பாரு, உனக்காக அண்ணன் காத்துக்கிட்டு இருக்கேன் பாரு. பச்சை ஸ்ரீராம் தம்பி
ஒர்க்கு கிளம்பிட்டாங்க.
எந்திரிப்பா, ஒர்க்குக்கு போயிட்டியாப்பா?
கிளம்பிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்கப்பா. அவங்க சொன்னாங்க.
ம்ஹும்.
ஸ்பீக்கர் பண்ணி
அது எங்க வைக்கிறப்ப யாரோ சொன்னா போதும்.
கல்யாணத்துக்கு வர சொல்லிருக்காங்க, அவ்வளோதானே?
ம்.
அவ்வளோதான் மட்டும்.
அப்புறம்
குடி வந்தாவே அப்படிதான்.
ம்.
அவங்க அவங்க சொந்தத்தை தான் பார்ப்பாங்க.
ம்.
Hi friends.
Ashirwad அண்ணா வருவாங்க, காணோம் ஆளையே. ஆசீர்வாத் அண்ணா என்ன பண்றீங்க? நேற்று மருந்தெல்லாம் ஓடுச்சா?
மருந்து
மாத்திரை வச்சிருந்தாங்கல்ல, டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க நேற்று ஃபுல்லா.
தட்டி விடணும்.
ம். ம்.
ஆ, தட்டி விடு.
பட்டு தட்டி விடு, பட்டு தட்டி விடு.
ஹாய்னு தட்டி விடு. ஒரு நாலஞ்சு ஹாய் ஹாய்னு தட்டி விடு. ம். வேற ஒன்றும் சொல்லணும் வந்து. விடியற் காலை எழும் பொழுது வாசலில் கோலமிட்டேன்.
எனக்கு செந்தில்
பாலை ஊற்றி டீயை போட்டு பிஸ்கெட்டை நினைச்சி தின்னேன்.
காப்பி பண்ணிட்டு
தின்னு முடிச்சு தோசை ஊற்றி சாப்பிடுனேன்.
சட்னி அரைச்சி சாப்பிடுங்க.
தாம் தாம் தாம். தருகிறது தருகிறது தருகிறது. கல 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 கல. செந்தில் அண்ணா ஆளக்கானோம். Senthil sir, yes sir.
காலை வணக்கம் போட்டாங்க, அதோட சரி.
ஹலோ, காலை வணக்கம் போட்டுட்டு போட்டு போட்டு.
எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆக போயிட்டாங்க போல இருக்கு. என்ன கதையா? இன்னுமா ஹாய் தேவை? இன்னுமா ஹாய் தேவை?
கிளம்பிட்டேனே.
இங்க வரவே இல்லை.
ஆ, உங்களுக்கு
வந்துருந்தா ஏதாவது சொல்லுவோம்ல ஹாய்.
வரலையா?
இன்னும் வரலையே. Hi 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 hi.
வந்துட்டா?
என்ன என்னாச்சு?
இப்ப
என்னாச்சு?
என்னாச்சு? வந்துட்டா?
இதாகிட்டு.
வந்துட்டா? ஹாய்.
வந்ததுன்னா உடனே காணோம். உனக்கு இருக்கா?